கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் 16:8. அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. Psalm 16 verse 8. God is at my right hand, I shall not be moved. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் தாவீதுடன் இருந்தார். வலது பக்கத்தில் இருந்தார். கையை பிடித்து நடத்தினார். வலது பக்கத்தில் நிழலாய் காணப்பட்டார். கர்த்தரை எப்பொழுதும் தன் வலது பக்கத்தில் தாவீது கொண்டிருந்ததால் அவர் எந்த சூழ்நிலையிலும் அசைக்கப்படவே இல்லை. கோலியாத் வந்தான், எளிதாய் தாவீது ஜெயித்து போட்டார். தன் மாமாவாகிய சவுல் எத்தனையோ தரம் தன்னை துரத்தின போதும் கர்த்தர் தன் வலது பக்கத்தில் இருந்ததால் தாவீது அசைக்கப்படவில்லை, சவுலின் கையில் ஒப்பு கொடுக்கப்படவில்லை. பெலிஸ்தர் வந்தார்கள். தன் மகனாகிய அப்சலோம் தனக்கு எதிராக வந்தான். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் தாவீது சோர்ந்து போகவில்லை. கர்த்தரை தன் வலது பக்கத்தில் அவர் கொண்டிருந்ததால் தைரியமாகவே காணப்பட்டார். ஆமென். தாவீதோடு கூட இருந்த தேவன், வலது பக்கத்தில் இருந்த தேவன் நம்முடைய வலது பக்கத்திலும் இருக்கிறார். நாம் அசைக்கப்பட மாட்டோம். யார் நமக்கு எதிராக வந்தாலும், குடும்பத்தின் மக்களோ அக்கம் பக்கத்து மக்களோ எதிரிகளோ நம்மை சூழ்ந்தாலும் நாம் அவர்கள் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை. கர்த்தர் நம்மை ஒப்பு கொடுக்கவே மாட்டார். ஆம், விசுவாசிப்போம், அறிக்கையிடுவோம். ஒவ்வொரு நாளும் எனது கண்முன் உம்மைத்தான் நிறுத்தியுள்ளேன். வலப்பக்கத்தில் இருப்பதனால், என் வலப்பக்கத்தில் இருப்பதனால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஆமேன், அசைக்கப்படுவதில்லை. எங்கள் வலது பக்கத்தில் இருக்கிறவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். மர்ம காய்ச்சலால் பலியான சிறுமியின் குடும்பத்திற்காக ஆறுதலுக்காக ஜெபிக்கிறோம். தேவனே, கொள்ளை நோய்களிலிருந்து சிறு பிள்ளைகளை காப்பாற்றும், அவர்கள் குடும்பங்களை நினைத்தருளும். பெற்றோர்களுடைய முன்னோர்களுடைய பாவங்கள் பிள்ளைகளை தொடராதபடி தேவரீர் கிருபையாய் பாதுகாத்து வழிநடத்தும். டெங்கு, கொரோனா, இன்ஃப்ளூயன்சா, ரேபிஸ், மர்ம காய்ச்சல் போன்ற கொள்ளை நோய்களிலிருந்து சிறுவர் சிறுமியரை நீர் காப்பாற்றும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய சித்தத்தை அவர்களிடத்தில் வெளிப்படுத்தும், உம்முடைய நோக்கத்தை நிறைவேற்றும். இயேசுவின் மூலம் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.